Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், ஒரு கப் கோதுமை மாவு வச்சு அருமையான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஃபில்லிங்கான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததுமே பாருங்கள், பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா அதையும் சேர்த்துருவோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த எண்ணெயிலேயே வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வதங்கணும். கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. பாருங்கள், ஓரளவுக்கு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் போல் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ கால் டீஸ்பூன் பாருங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டால் போதும். வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு கப்பில் வந்து மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட பாருங்கள், ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகா மசாலா பொடியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை இது வந்து இந்த கோதுமை மாவு கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு வந்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இப்போ தோசைக்கல்ல ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் அல்லது நெய் எடுத்துக்கலாம். தோசைக்கல்ல அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு அடைகளாக தட்டிக்கலாங்க. பாருங்கள், இது போல் நீங்கள் கையாலேயே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா பரத்தி விட்டுருங்க. பாருங்கள், இது போல் பரத்தி விட்டுட்டு மேலே மறுபடியும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கேரட் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா துருவி விட்டுடலாம். அதாவது பெரிய துருவியோ அல்லது சின்ன துருவியோ நம்மளுக்கு எதில் விருப்பமோ அதில் நல்லா துருவி விட்டுருவோம். இந்த அடைக்கு மேலே வந்து நல்லா துருவி விட்டுறலாங்க. நிறைய கேரட்டை போ போட்டுருங்க. போட்டுட்டு வந்து திருப்பி போட்டு ரெண்டு புறமும் வேக வச்சு எடுத்துருங்க. ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லான நம்மளுக்கு கோதுமை அடை தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி கூட தோசையாக ஊற்றிக்கலாம். ஆனால் இது போல் நீங்கள் கையால் அமுத்தி ஆயில் வந்து அப்ளை பண்ணி நல்லா வேக விட்டு எடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம கொஞ்சமாக இதுக்கு மேலே மல்லி இலையும் சேர்த்துடலாம். மல்லி இலையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் வேக விட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு கேரட் கோதுமை அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் உடனடியாக அந்த டிஃபன் ரெசிபி செஞ்சு பாருங்க. விருப்பப்பட்ட சட்னியோடு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.